ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம் அத்தியாயம் பதினொன்று. பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் என்பது என்ன? பிரத்யாகாரம் என்பது குறிப்பிட்ட பொருள்களிலிருந்து புலன்களை பிரித்தெடுப்பதாகும். அது புலனடக்கமாகும். யோக சாதகன் பிரத்யாகாரத்தில் நிலை பெறும் பொழுதுதான் உண்மையான ஆன்மீக உள்வாழ்வு ஆரம்பமாகிறது. புலன்களின் வெளிமுகமான போக்கை பிரத்யாகாரம் கட்டுப்படுத்துகிறது. ஒரு அறிஞனுடைய தூண்டப்பட்ட புலன்கள் கூட அவன் புத்திசாலியாக இருந்தாலும் சரி, அவனது மனதை பலவந்தமாக இழுத்து செல்கின்றன. இந்த பயிற்சிக்கு மிகுந்த பொறுமையும் நிதானமும் தேவை. அது அவனது புலன்களின் கட்டுப்பாடே ஆகும். மனதின் துணையின்றி புலன்களால் எதையும் செய்ய முடியாது. புலன்களிலிருந்து மனதை உங்களால் பிரிக்க முடியுமானால் தாமாகவே புலன்கள் அடங்கும். தேனடையில் ராணி தேனி சுற்றுகையில் மற்ற எல்லா தேனீக்களும் சுற்றுகின்றன. அது உட்காருகையில் மற்றவையும் அமர்கின்றன. அதுபோல மனம் அடக்கப்பட்டால் மற்ற பொறிகளும் அடக்கப்படுகின்றன. பொறிகள் பொருள்களோடு தொடர்பு கொள்ளாமையே பிரத்யாகாரமாகும். அதாவது மனதின் இயல்பை பின்பற்றும். மனம் உள்முகமாகும் பொழுது அவையும் உள்முகமாகின்றன. நீங்கள் மனதை பிரித்தெடுத்தால் பொறிகளும் பிரிக்கப்பட்டவையாகின்றன. பொறிகளை கட்டுப்படுத்தாவிடில் யோகமானவனால் யோகத்தில் வெற்றி அடைய முடியாது. மனதில் முழுவதுமாக பொறிகளை லயப்படுத்துவதே பிரத்யாகாரமாகும். அப்பொழுதுதான் பொறிகளை முற்றிலுமாக வெல்வது சாத்தியமாகும். மனதின் பூரண ஒருமைப்பாடே பொறியடக்கமாகும். பிரத்யாகார பயிற்சியினால் பொறிகள் கட்டுப்பாட்டில் வைக்கப்படுகின்றன. பிரத்யாகாரத்தை எப்படி பயில்வது? புலன்களை ஒவ்வொன்றாக உள்முகமாக்க வேண்டும். எந்த புலன் மிகவும் தொந்தரவு கொடுக்கிறதோ அதை முதலில் அடக்க வேண்டும். புலன்களை பொருள்களிடமிருந்து மெதுவாக பிரித்தெடுக்கவும். பலவந்தமாக அவற்றை பிரித்தால் உங்களுக்கு தலைவலி ஏற்படும். மனதை கேந்திரங்களிலிருந்து பிரிக்கவும், திரும்பவும் கேந்திரங்களுடன் அது சேராதவாறு பார்த்து கொள்ளவும். பிரத்யாகாரத்தில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். மனம், பிராணன் மற்றும் புலன்களை உள்முகமாக்கவும். இது மும்முனை உள்முகமாக்கல். இது சக்தி வாய்ந்தது. ஆமை எவ்வாறு எல்லா பக்கங்களிலிருந்தும் தன் அவயவங்களை உள்ளே இழுத்துக் கொள்கிறதோ அதை போல யோகமானவன் பொருள்களிலிருந்து புலன்களை பிரிக்கிறான். அப்பொழுது அவனது அறிவு தெளிவடைகிறது. கொந்தளிக்கும் புயல் எவ்விதம் ஒரு கப்பலை அங்குமிங்கும் அலைக்கழிக்கிறதோ அதுபோல மறைந்துள்ள ஆசைகள் புலன்களையும் மனதையும் பயங்கரமாக அலைக்கழிக்கின்றன. எனவே ஜாக்கிரதை, கவனமாக இருக்கவும், எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கவும். வைராகியம் எனும் வாள், விவேகம் எனும் கோடாரி இவற்றின் உதவியுடன் அனைத்து ஆசைகளையும் அழித்து விடுங்கள். இதுவே தன்னடக்கத்தில் ரகசியம். பயிற்சியின் பொழுது கட்டவிழ்த்த முரட்டு காளை போல புலன்கள் மீண்டும் மீண்டும் பொருள்களை நோக்கி ஓடும். அவற்றை மீண்டும் மீண்டும் மீட்டு வரவும்.
பிரத்யாகாரத்துக்கு உதவுபவை. பூரண வெற்றிக்கு வெறும் மனித முயற்சி மட்டும் இருந்தால் போதாது. எனவே தொடர்ந்து முயன்று பிரார்த்தனை செய்யுங்கள். தெய்வீக அருள் தேவைப்படுகிறது. பிராணாயாமா பயிற்சிக்கு பிறகு பிரத்யாகாரம் எளிதாகிறது. பிராணாயாமா பயிற்சியினால் தானாகவே பிரத்யாகாரம் தொடர்கிறது. உங்களிடம் தீவிரமான வைராகியம் இருக்குமானால் எளிதில் நீங்கள் பிரத்யாகாரம் பயிலலாம். வைராகியம் புலன்களின் எதிரி, பிரத்யாகாரத்தின் நண்பன். மௌனத்தை கடைபிடித்தல், உணவில் கட்டுப்பாடு, ஆசனத்தில் உறுதி, வைராகியம், பிராணாயாம பயிற்சியில் ஒழுங்கு, பொறுமை, திருப்தி, விடாமுயற்சி, பிரம்மச்சரியம், தனிமை இவை அனைத்தும் பிரத்யாகாரத்திற்கு உதவும். பிராணாயாம பயிற்சி புலன்களின் ஆற்றலை குறைக்கின்றது. பிரத்யாகார பயிற்சிக்கு யோகமானவனை தயார்படுத்துகிறது. மெய் பொய்க்கிடையே பகுத்தறியும் பாங்கானது பிரத்யாகார பயிற்சியில் வெற்றி அடைவதில் பெரிதும் உதவுகிறது. கடந்த கால யோக ஆற்றல் மற்றும் பதிவுகளின் அடிப்படையில்தான் பிரத்யாகார வெற்றி அடங்கி இருக்கிறது. போன ஜென்மத்தில் பிராணாயாமம் மற்றும் பிரத்யாகாரத்தை எவன் சிறிதளவாவது பயின்றிருக்கிறானோ அவனுக்கு இந்த பிறவியில் சிறிது காலத்திற்குள்ளாகவே பிரத்யாகார பயிற்சியில் வெற்றி கிட்டும். இந்த பிறவியில் யோகத்தை பயில முயலும் ஆரம்ப சாதகன் முன் ஜென்ம சம்ஸ்காரங்கள் அல்லது பதிவுகள் இல்லாத காரணத்தால் பிரத்யாகாரத்தில் வெற்றி அடைய நீண்ட காலம் ஆகலாம். யோகத்தில் ஒருவன் புதிய பயிற்சியாளனா அல்லது யோக பிரஷ்டனா, யோகத்தில் வழுவியவன் என்பதை இந்த பிறவியில் அவனுக்கு கிடைக்கும் வெற்றியை பொறுத்தும் அவனது சொந்த அனுபவத்திலிருந்தும் உணரலாம். ஆரம்பத்தில் பிரத்யாகாரம் கடினமாயிருந்தாலும் பிறகு அது ஆர்வம் தருவதாய் அமையும். பிரத்யாகாரத்தில் நிலை பெற்றவனால் சந்தடிமிக்க இடத்திலும் அமைதியாக தியானம் செய்ய முடியும். பிரத்யாகாரம் இச்சா சக்தியையும் ஆன்ம சக்தியையும் வளர்க்கிறது. பிரத்யாகாரத்தில் நிலை பெற்றவனை எதுவும் அசைக்க முடியாது. பிரத்யாகாரத்தில் திறமை உள்ளவன் படுக்கையில் படுத்ததும் ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியும். நெப்போலியன் காந்தியினால் இப்படி செய்ய முடிந்தது. பிரத்யாகாரத்திற்கான தடைகள்: நிலை பெறாத ஆசனம், அதிக பேச்சு, உலகியலாரோடு அதிக இணக்கம், அதிக செயல், அதிக உணவு, அதிக நடை, பிறர் விஷயத்தில் அதிக நாட்டம், இவை அனைத்தும் பிரத்யாகாரத்திற்கு தடைகளாகும். வைராகியம் குறைந்தால், பயிற்சியில் அசிரத்தை இருந்தால் புலன்கள் மீண்டும் கூத்தாட தொடங்கும். சில யோக மாணவர்கள் மூன்று வருடங்களுக்கு பிரத்யாகாரத்தை பயிலுகிறார்கள். இருப்பினும் குறிப்பிட்ட முன்னேற்றத்தை அடைவதில்லை. ஏனெனில் ஆசைகளையும் வேட்கைகளையும் அவர்கள் ஒழித்ததில்லை.
ஏதாவது புலன் விஷயத்திற்கு அவர்கள் அடிமைகளாகின்றனர். ராஜயோக சாதனை. பக்தன் ஒருவன் பிரத்யாகாரத்தை பயிலுவதில்லை. ஏனெனில் அவன் ஆண்டவனை எங்கும் காண்கிறான். ஒரு ஞான யோகி பிரத்யாகாரத்தை பயிலுவதில்லை. அவன் நாம ரூபங்களை ஒதுக்கி ஆத்மாவுடன் தன்னை ஒன்றுபடுத்தி காண முனைகிறான். ஒரு ராஜயோகி மட்டும்தான் பிரத்யாகாரத்தை வெளிப்படையாக பயில்கிறான். பிரத்யாகாரம் இன்றி எந்த யோக மாணவன் தியான பயிற்சிக்கு தாவுகின்றானோ அவனால் தியானத்தில் வெற்றி பெற முடியாது. எங்கே பிரத்யாகாரம் முடிகிறது, தாரணை அல்லது மன ஒருமைப்பாடு ஆரம்பமாகிறது என்பதை சொல்வது கடினம். தொடரும். ஓம்.